Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC Group 2, group 4, அப்புறம் மீதி இருக்கிற மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம், TRB, இது எல்லாத்துக்குமே நம்ம படிக்கிறதுக்கு குடிமியல் பாடத்துலேருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். சிவிக்ஸ் பாடம், சோசியலில் குடிமியல் லெசன். அதில் குடிமியலில் இந்திய அரசியலமைப்பு சட்ட பாடத்துலேருந்து கொஸ்டின் பார்க்கலாம். அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் நவம்பர் 26. அரசியலமைப்பு நிர்ணய சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1946. கீழ்கண்டவற்றுள் எது அடிப்படை உரிமை ஆகும்? சட்ட தீர்வு பெறும் உரிமை. ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமை கீழ்கண்ட எதனால் முடிவுக்கு வருகிறது? ஃபஸ்ட்டு, ஒருவர் வேறு நாட்டுக்கு குடியுரிமை பெறும்போது, அடுத்து தவறான மோசடி வழிகளில் ஒருவர் குடியுரிமை பெற்றுள்ளார் என்று அரசு கருதும் போது, அடுத்து போரின் போது எதிரி நாட்டிடம் இந்திய குடிமகன் வணிகம் செய்யும் போது. குடியுரிமை எத்தனை வகைப்படும்? குடியுரிமை இரண்டு வகைப்படும். சிவிஸ் என்ற சொல் எந்த வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் காவலில் வைக்கப்பட்டால் காவலில் வைத்த அதிகாரிக்கோ அரசாங்கத்திற்கோ ஆணை வழங்கி காவலில் வைக்கப்பட்டவரை நீதிமன்றத்திற்கு முன் கொண்டு வர செய்வது ஆட்கொணர்வு நீதி பேராணை ஆகும். டேஸ் இந்தியாவுடன் இணைந்த பொழுது இந்திய அரசு குடிமக்களுக்கு 1962இல் இந்திய குடியுரிமைக்கான ஆணையை வழங்கியது. பாண்டிச்சேரி. கீழ்காணும் வரிசையில் முக உரை பற்றிய சரியான தொடர் எது? இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற, ஜனநாயக குடியரசு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஒரு முறை. சமநீதியும் இலவச சட்ட உதவியும் குடிமக்களுக்கு கிடைக்க உதவி செய்யும் பிரிவு எது? பிரிவு 39A. மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. இதில் மாறுபட்ட ஒன்று சொத்துரிமை. பின்வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் BR Ambedkar அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது? அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். நமது அடிப்படை கடமைகள் டேஸிடமிருந்து பெறுகிறோம். ரஷ்ய அரசியலமைப்பிலிருந்து பெற்றோம். நமது அடிப்படை கடமைகளை ரஷ்யா அரசியலமைப்பு இடமிருந்து பெற்றோம். எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்? சட்டப்பிரிவு 360. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள நிதி உறவுகள் குறித்து அரசியலமைப்பில் உள்ள ஷரத்துக்கள் ஷரத் 268 முதல் 294 வரை. வழிகாட்டும் நெறிமுறைகள் எம்முறையில் வகைப்படுத்தப்படுகின்றன? சமதர்ம, காந்திய மற்றும் தாராள கொள்கைகள். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் அரசியலமைப்பை திருத்தும் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளது? சட்டப்பிரிவு 368. அடுத்து குடிமையில் மத்திய அரசு பற்றி பார்க்கலாம். மத்திய அரசின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர் ஆவார். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் லோக்சபாவின் சபாநாயகர். அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர் எதற்கு அப்படின்னா மக்களவை. இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் பெற்றவர் அல்லது பெற்ற அமைப்பு நாடாளுமன்றம். உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர்.
அடுத்த கொஸ்டின், 1, 2, 3 ஆனது சரியானவை. மாநிலங்களவையின் அதிகபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை 250. இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற 12 நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். அடுத்து மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு 30 வயதுக்கு குறைவாக இருத்தல் கூடாது. கீழ்கண்ட கூற்று மற்றும் காரணத்தை ஆராய்க. கூற்று 1 மற்றும் 2 சரி, இரண்டுமே சரி. மாநிலங்களவை ஒரு நிரந்தர அவையாகும், இதனை கலைக்க முடியாது. மாநிலங்களவையில் 1/3 பங்கு உறுப்பினர்கள் ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கு பிறகும் ஓய்வு பெறுவர். அக்காலி இடங்களுக்கு புதிய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். அடுத்து மாநில அரசு. மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது 25 வயது. முதலமைச்சர் என்பவர் பெரும்பான்மை கட்சியின் தலைவர். ஆளுநர் பற்றிய கீழ்காணும் வாக்கியங்களில் தவறானது எது? 25 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும்ங்கிறது தவறானது. அவர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும்ங்கிறது சரி. நல்ல மனநலமுடையவராக இருத்தல் வேண்டும்ங்கிறதும் சரி. லாபம் தரும் எந்த பதவியிலும் இருத்தல் கூடாது அப்படிங்கிறதும் சரி. ஈரவை என்பதற்கு சரியான விளக்கத்தை தேர்ந்தெடு. ஈரவை அப்படிங்கிறது மேலவை மற்றும் கீழவையை கொண்ட சட்டமன்றத்திற்கு பெயர் ஈரவை. கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரியானது. கூற்று: இந்திய கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டது. சரி. காரணம்: இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. சரி. மாநில அரசின் பெயரளவு தலைவர் ஆளுநர் ஆவார். சரி. கீழ்காணும் வாக்கியங்களில் தவறானவை எவை? மாநில அளவில் மிகப்பெரிய நீதித்துறை அமைப்பாக இருப்பது உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது தவறான வாக்கியம். அரசாங்கத்தின் சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை எனும் 3 பிரிவுகள் உள்ளன. சரி. நிர்வாகத்துறை சட்டங்களை செயல்படுத்துகிறது. இதுவும் சரியான கூற்று. நீதித்துறை சுதந்திர தன்மையுடன் செயல்படுகிறதுங்கிறதும் சரி. மூன்றாவது கூற்று மட்டும் தவறு. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். இரண்டாவது கூற்று மட்டும் சரி. ஆளுநர் பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்ட கட்சியின் தலைவரை மாநில அரசாங்கத்தை அமைக்க அழைப்பு விடுப்பார் அப்படிங்கிறது சரியான கூற்று. ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? குடியரசுத் தலைவர். மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் முதலமைச்சர். உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெறாதவர் முதலமைச்சர். சட்ட மேலவை உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத் 169. ஆளுநர் யாரை நியமனம் செய்வதில்லை? உயர் நீதிமன்ற நீதிபதிகள். கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒன்று ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருக்கவில்லை? தமிழ்நாடு. அடுத்து மத்திய அரசு பார்த்தாச்சு, மாநில அரசு பார்த்தாச்சு. அடுத்து நீதித்துறை. இந்தியாவின் மிக உயர்ந்த மற்றும் இறுதியான நீதித்துறை உச்சநீதிமன்றம். கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கிடையேயான பிரச்சனைகள் உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? முதன்மை அதிகார வரம்பு. பின்வரும் எந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் ஒரு பொதுவான உயர் நீதிமன்றத்தை கொண்டுள்ளது? பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர். பொதுநல வழக்கு முறை இந்தியாவில் டேஸால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்றத்தால். உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் புதுதில்லி. FIR என்பது முதல் தகவல் அறிக்கை. குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் அமர்வு நீதிமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. பின்வரும் கூற்றை ஆராய்க. 1 மற்றும் 2 சரியானவை. மெக்காலே பிரபுவால் ஒரு சட்ட ஆணையம் அமைக்கப்பட்டது. சரி. இது இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்தியது. இதுவும் சரி. பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்க. அனைத்து கூற்றுமே சரி. இந்திய தண்டனை சட்டம் 1860இல் உருவாக்கப்பட்டது. சரி. கல்கத்தா உயர் நீதிமன்றம் 1862இல் நிறுவப்பட்டது. இதுவும் சரி. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் கூட்டாட்சி நீதிமன்றத்தை உருவாக்கியது. இதுவும் சரி. ஃபைகா இ பெயர ஷாஹி என்ற சட்டத்தொகுப்பு மாற்றி அமைக்கப்பட்ட ஆண்டு 1670. மேயர் நீதிமன்றங்கள் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் ஆரம்பிக்கப்பட்ட இடங்கள் மதராஸ், கல்கத்தா, பம்பாய் இவை அனைத்தும். தொலைதூர சட்ட முன்னெடுப்பு டேஸ் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. கிராமப்புற மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. டேஸ் 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இ நீதிமன்றங்கள். இ நீதிமன்றங்கள் 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தேசிய சட்ட சேவைகள் அதிகாரம், அதாவது NALSA டேஸாம் ஆண்டு சட்ட சேவைகள் அதிகார சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டது 1987. அடுத்து உள்ளாட்சி அமைப்புகள். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம். இந்தியாவில் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம் சென்னை. உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தும் அமைப்பு மாநில தேர்தல் ஆணையம். 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் வருவாய் அதிகம் இருக்கும் ஊர்கள் நகராட்சி எனப்படுகின்றன. 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு GVK Rao குழு. ஓடந்துறை பஞ்சாயத்து அமைந்துள்ள மாவட்டம் கோயம்புத்தூர். கிராம ஊராட்சிகளின் ஆய்வாளராக செயல்படுகின்றவர் மாவட்ட ஆட்சியர். தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை 21. தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1994. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு. இந்திய அரசியலமைப்பில் கீழ்கண்ட எந்த பிரிவு உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி குறிப்பிடுகிறது? ஷரத் 40. பன்முகத்தன்மை. இந்தியாவில் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. இது பழைய கொஸ்டின். இந்தியா ஒரு துணைக்கண்டம். கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? கன்ஃபூசிய மதம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை 22. கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது? கேரளா. மோகினி ஆட்டம் கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் நடனமாகும்? கேரளா. ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். அடுத்து சமத்துவம் மற்றும் சமய சார்பின்மை. பின்வருவனவற்றுள் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? புவியியல். சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். ஷரத் 14. அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறுகிறது? சட்டப்பிரிவு 15(1).
அரசியலமைப்பின் தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத் ஷரத் 17. தமிழ்நாட்டில் பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் நீலகிரி. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வி அறிவு பெற்றுள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. அனைத்து குடிமக்களும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பதே குடிமை சமத்துவம். சமய சார்பின்மை என்பது எந்த சமயத்தை சார்ந்த குடிமகனும் சகிப்புத்தன்மையுடன் அமைதியாக இணக்கமாக வாழ்தல். ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யோக் என்பவர் டேஸ் பத்திரிகை எழுத்தாளர் ஆவார். ஆங்கிலேய பத்திரிகை. டேஸ் கோட்பாடு எந்த சமயத்தையும் பின்பற்ற அரசு அனுமதித்துள்ளது. சுதந்திர கோட்பாடு எந்த சமயத்தையும் பின்பற்ற அரசு அனுமதி அளித்தல். சமய சுதந்திரம் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படும் என டேஸில் நடைபெற்ற பம்பாய் மாநிலம் ரத்திலால் வழக்கில் மேன்மை மிக்க உச்ச நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டது. 1954இல் நடந்த பம்பாய் மாநிலம் ரத்திலா வழக்கில். டேஸ் பிரிவு எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை வழங்குகிறது. 25 ஷரத் 25(1). தேசிய சின்னங்கள். தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. இந்திய அரசின் தேசிய இலச்சினை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950. நமது தேசிய கொடியில் எத்தனை வண்ணங்கள் உள்ளன? 4. தேசிய நாட்காட்டி யார் தலைமையிலான குழுவின் பரிந்துரை மூலம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? மேக்நாத் சஹா. அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. டேஸ் அரசமைப்பு சட்டம்தான் உலகில் எழுதப்பட்ட அரசமைப்பு சட்டங்களிலேயே மிகப்பெரியது. இந்தியா. நேரடி மக்களாட்சி முறையில் அரசியல்வாதிகள் கீழ்கண்ட எந்த முறைப்படி ஆட்சி செய்வர்? நாடாளுமன்ற செயல்முறைகளின்படி. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பின்பற்றும் ஆட்சி முறை அதிபர் மக்களாட்சி. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு நியூசிலாந்து. ஒரு நபரோ அரசரோ அல்லது அரசியோ ஆட்சி செய்யும் முறை முடியாட்சி. முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு நபர் அரசாங்க முறை தனிநபர் ஆட்சி. கீழ்கண்ட கூற்றுக்களை ஆராய்க. கூற்று எல்லாமே சரி. பண்டைய கிரேக்க நாட்டின் ஒரு சில நகர அரசுகள் மக்களாட்சி முறை தோன்றியது. பண்டைய கால சுயாட்சி பெற்ற கிராம குழுக்கள் பற்றி அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழர்களின் காலத்தில் குடவோலை முறை வழக்கத்தில் இருந்தது. இது எல்லாமே சரி. வாட்டிகன் நாட்டின் ஆட்சி முறை மத குருமார்களின் ஆட்சி. மத குருமார்களின் ஆட்சி எங்கே இருக்குது அப்படின்னா வாட்டிகன் நாட்டில். மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள் மக்கள். கீழ்கண்ட கூற்று இரண்டுமே சரி. நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்தில் நடைமுறையில் உள்ளது. சரி. மக்கள் நேரடியாக முடிவெடுப்பதில் பங்கு பெறுகிறார்கள். அதுவும் சரி. பிரதமரை நியமிப்பவர் பிரதமரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1952. உண்மையான மக்களாட்சி என்பது கீழ்நிலையிலுள்ள ஒவ்வொரு கிராம மக்களால் செயல்படுத்தப்படுவதாகும். இது யாருடைய கூற்று? மகாத்மா காந்தி. கீழ்கண்ட எந்த இரு நாடுகள் ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணமாகும்? இங்கிலாந்து, பிரான்ஸ். பாராளுமன்றம் ஆட்சி முறை என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெஸ்ட்மினிஸ்டர் அரசாங்க மாதிரி. ஆன்சர் 4 மேற்கூறிய அனைத்துமே. பாராளுமன்ற ஆட்சி முறை என்பது அமைச்சரவை அரசாங்கம், வெஸ்டர் மினிஸ்டர் அரசாங்க மாதிரி, பொறுப்பு அரசாங்கம், மேற்கூறிய அனைத்தும். இது எல்லாமே பாராளுமன்ற ஆட்சி முறை. மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு அறிமுகப்படுத்தப்பட்ட நாடு பூடான். தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். இரு கட்சி முறை என்பது இரண்டு கட்சிகள் அரசாங்கத்தை நடத்துவது. ஆப்ஷன் ஏ, இரு கட்சி முறை இரண்டு கட்சிகள் அரசாங்கத்தை நடத்துவது. இந்தியாவில் காணப்படும் கட்சி முறை பல கட்சி முறை. ஒரு கட்சி முறை எங்கு நடைமுறையில் உள்ளது? சீனா. இந்தியாவில் கட்சிகள் டேஸ் படிநிலையில் அமைந்துள்ளன. 3 படிநிலைகளில் அமைந்துள்ளன. பின்வரும் கூற்றுகளில் சரியான தேர்வு. நாட்டில் உள்ள ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். சரி. தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சிகளையும் சமமாக நடத்துகிறது. இதுவும் சரி. தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தனி சின்னத்தை ஒதுக்குகிறது. எல்லா கூற்றுமே சரி. Option D. கீழ்கண்ட எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? இங்கிலாந்து. அரசியலின் மற்றொரு முகம் என்று குறிப்பிடப்படுவது அழுத்த குழுக்கள். பல்வேறு அரசியல் கட்சிகளை தேசிய கட்சியாகவோ மாநில கட்சியாகவோ அங்கீகரிப்பவர் அல்லது அங்கீகரிப்பது தேர்தல் ஆணையம். நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2014. அழுத்த குழுக்கள் எனும் சொல்லினை உருவாக்கிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடுகள். பாதுகாப்பு மற்றும் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி குடியரசுத் தலைவர். விரைவு அதிரடிப்படை என்பது கீழ்கண்ட எந்த அமைப்பின் சிறப்பு பிரிவாகும்? CRPF. Madras regiment தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1758. அஸ்ஸாம் ரைபிள்ஸ் எதன் கீழ் செயல்படுகிறது? உள்துறை அமைச்சகம். இந்திய கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு 1978. அட்மிரல் என்று அழைக்கப்படுபவர் யார்? கடற்படை தளபதி தான் அட்மிரல் என்று அழைக்கிறோம். கீழ்கண்டவற்றில் எந்த இடத்தில் அதிகாரிகள் பயிற்சி அகாடமி அமைந்துள்ளது? சென்னை. இந்தியா பூடான் எல்லைப் பகுதிகளை பாதுகாக்கும் படைப்பிரிவு SSB. இந்திய இராணுவப்படை செயல்பாட்டு ரீதியாகவும் புவியியல் அடிப்படையிலும் 7 படைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அணி சேராமை என்ற சொல்லை உருவாக்கியவர் VK Krishna Menon. எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்தானது? இந்தியா மற்றும் சீனா. பின்வருவனவற்றை காலவரிசைப்படுத்துக. இது சரியாக தான் கொடுத்துருக்காங்க. பஞ்சசீலம் சீனாவின் அணு வெடிப்பு சோதனை, 20 ஆண்டுகள் ஒப்பந்தம் இந்தியாவின் முதல் அணு வெடிப்பு சோதனை. இது கரெக்டான காலவரிசைப்படி தான் கொடுத்துருக்கு.
அடுத்து இந்தியாவின் சர்வதேச உறவுகள். குஷியாரா நதியின் நீரை பகிர்ந்து கொள்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் எந்த நாட்டுக்கும் இடையே கையெழுத்தானது? வங்கதேசம். சிம்லா ஒப்பந்தத்துடன் தொடர்புடைய நாடு பாகிஸ்தான். ஓபெக் என்பது எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் அமைப்பு. இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்கிறது? வங்காளதேசம். எத்தனை மாநிலங்கள் நேபாளத்துடன் தங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றனர்? 5. இந்திய கலடன் போக்குவரத்து திட்டத்தினை எந்த நாட்டுடன் இணைந்து உருவாக்கியது? மியான்மர். அடுத்து கூற்று இரண்டுமே சரியானது. இந்தியாவும் பிரான்சும் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியை தொடங்கியுள்ளன. சரி. இது கடகரேகை மற்றும் மகர ரேகை ஆகியவற்றுக்கு இடையான நாடுகளை சூரிய ஆற்றலுக்கான ஒத்துழைப்பில் ஒன்றிணைப்பதாகும். இதுவும் சரி. அடுத்து சல்மா அணை. ஆப்ஷன் என்ன அப்படின்னா இது ஏ. சல்மா அணை ஆப்கானிஸ்தான். பராக்கா ஒப்பந்தம் வங்காளதேசம். சுக்கா நீர் மின்சக்தி திட்டம் பூடான். சாரதா கூட்டு மின்சக்தி திட்டம் நேபாளம். ஒன்பதாவது ஆன்சர் 1. பிராண்டிக்ஸ் விசாகப்பட்டினத்தின் ஆடை நகரம். தகவல் தொடர்பு இணக்கத்தன்மை மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். Shinkansen Japan. BRICS Shanghai. OPEC Vienna. அடுத்து மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும். 1995ஆம் ஆண்டு உலகம் முழுவதிலும் இருந்து பெண்கள் எங்கே கூடினர் அப்படின்னா பெய்ஜிங்கில் கூடினர். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு 1993. கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று சரி, காரணம் தவறு. டிசம்பர் 10ஆம் நாள் மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்கிறது சரி. இது எலினார் ரூஸ்வெல்டின் பிறந்த நாளை நினைவு கூறுகிறதுங்கிறது தவறு. ஐக்கிய நாடுகள் சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1945 அக்டோபர் 24ஆம் நாள். ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது அரசியல். உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1948. போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2012. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு 30 நாட்கள். இலவச மற்றும் கல்வி உரிமை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு 2009. 14 வயதிற்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது என்று கூறும் பிரிவு 24. தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1989. பின்வருவனவற்றுள் சரியான கூற்றை கூறுக. ஒன்றாவது கூற்று, இரண்டாவது கூற்று, நான்காவது கூற்றும் சரி. மாநில மனித உரிமை ஆணையம் 1993இல் நிறுவப்பட்டது. சரி. இது ஒரு உரிமையியல் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரங்களை பெற்றுள்ளது. சரி. இதன் அதிகாரம் மாநில எல்லையை கடந்து செயல்படுங்கிறது தவறு. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம்ங்கிறது சரியான கூற்று.
சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. ஒலிகோபோலி என்ற சொல் எந்த மொழியின் அடிப்படையில் இருந்து பெறப்பட்டது? கிரேக்கம். ஏகபோக போட்டியின் கோட்பாடு என்ற நூலின் ஆசிரியர் சேம்பர்லின். பொறுத்துக. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986, சட்டப்பூர்வமான அளவீட்டு சட்டம் 2009, இந்திய தர நிர்ணய பணியகம் 1986, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955. பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. கூற்று காரணம் இரண்டும் சரி, ஆனால் கூற்றிற்கான காரணம் சரியல்ல. உள்ளூர் சந்தைகளில் வாங்குபவர்களும் விற்பவர்களும் உள்ளூர் பகுதியைச் சேர்ந்தோர் மட்டுமே ஆகும். இது சரி. காரணம், ஒரு சந்தை இயற்கை இடம் அல்லது புவியியல் இருப்பிடத்திற்கு கட்டுப்படுத்தப்படவில்லைங்கிறது சரி. ஆனால் கூற்று ஏக்கான காரணம் இது அல்ல. சந்தைகள் டேஸ் வகைகளாக உள்ளன. இரண்டு வகைகளாக உள்ளன. தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் தலைமை அலுவலகம் டேஸில் உள்ளது. டெல்லி. தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் NCDRC. மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் SCDRC. மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் DCDRC. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் COPRA. பெண்கள் மேம்பாடு. Sirimavo Bandaranaike Ilangai. Valentina Tereshkova Soviet ஒன்றியம். Junko Tabei Japan. Charlotte Cooper England. SNDT பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் மகரிஷி கார்வே. ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா. அடுத்து ஊடகமும் ஜனநாயகமும். ஊடகம் ஏன் சுதந்திரமாக செயல்பட வேண்டும்? நடுநிலையான தகவலை தருவதற்கு. பொறுத்துக. குறுகிய அளவிலான ஊடகம் கருத்தரங்கு, சமூக ஊடகம் முகநூல், அச்சு ஊடகம் சுவரொட்டிகள், இணைய ஊடகம் கூகுள் இணையம், ஒளிபரப்பு ஊடகம் திரைப்படங்கள். கூற்று சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் இரண்டுமே சரி. அச்சு ஊடகம் மக்களின் பல்கலைக்கழகம் என கருதப்படுகிறது. சரி. பொதுமக்களுக்கு தகவல்களை வழங்குவதிலும் கல்வியறிவு ஊட்டுவதிலும் பெரும் பங்கு வகிக்கிறது மற்றும் பொதுமக்களின் பாதுகாவலனாகவும் செயல்படுகிறது. இரண்டுமே சரியான கூற்று. டேஸ் என்பது நமது நாட்டின் நான்காவது தூண் என்று அழைக்கப்படுகிறது. ஊடகம் என்பது நாட்டின் நான்காவது தூண். ஊடகமானது மீடியம் என்ற சொல்லின் பன்மையாகும். ஆங்கில சொல்லின் பன்மை தான் மீடியம் அப்படிங்கிறது. அதாவது ஊடகமானது மீடியா, மீடியம் என்ற சொல்லின் பன்மை. எந்த சொல் அப்படின்னா ஆங்கில சொல்.
சாலை பாதுகாப்பு. இந்தியாவில் சாலை பாதுகாப்பு வாரம் முதன் முதலாக கொண்டாடப்பட்ட வருடம் 1989. உலகளவில் 10% சாலை விபத்துகளுக்கு இந்தியா பொறுப்பாகிறது. டேஸ் 45வது பிறந்தநாளையொட்டி மும்பை காவல்துறையினர் மோட்டார் வாகனம் ஓட்டுபவரிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். சச்சின் டெண்டுல்கர் தனது 45வது பிறந்தநாளையொட்டி மும்பை காவல்துறையினர் மோட்டார் வாகனம் ஓட்டுபவரிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். சிவப்பு விளக்கு ஒளிரும் போது நீங்கள் வாகனத்தை நிறுத்தி பச்சை விளக்கு ஒளிரும் வரை காத்திருக்க வேண்டும். சாலை விபத்துகளுக்கான காரணங்கள் அதிவேகம், குடிபோதையில் ஓட்டுதல், ஓட்டுநர்களின் கவனச்சிதறல். இது மூன்றும் தான் சாலை விபத்துக்குரிய காரணமாகும். போக்குவரத்து குறியீடுகளின் முதல் வகை எது அப்படின்னா கட்டாய குறியீடுகள். சேது பாரதம் திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு 2016. ABS என்பதனை விரிவாக்கம் செய்க. பூட்டுதல் இல்லா நிறுத்த அமைப்பு, ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம். ABS அப்படின்னா ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம். மோட்டார் வாகன சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1989. இதுதான் குடிமையியலில் இருக்கிற கொஸ்டின்ஸ். அது போக எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அரசு ஊழியர்களின் தவறான நடத்தை, தவறான செயல்பாடுகள், ஊழல் போன்றவற்றை கட்டுப்படுத்த இந்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட நிறுவனங்கள் மத்திய கண்காணிப்பு குழு மற்றும் மத்திய புலனாய்வு பிரிவு. ஒரு புதிய அகில இந்திய பணியை உருவாக்குவது ஷரத் 312 கீழ் பாராளுமன்றத்தின் மேலவையில் தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம். கீழ்கண்ட வாக்கியங்களில் எது எவை தவறானவை? 2 மற்றும் 4 தவறானவை. ஏடி கோர்வாலா அவர்களின் பரிந்துரைக்கு பிறகு இந்தியா பொது நிர்வாக அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டதுங்கிறது தவறு. அரசு பொது நிறுவனங்களின் திறமையான நடைமுறை பற்றிய அறிக்கையினை அசோக் சந்தா குழு சமர்ப்பித்ததுங்கிறதும் தவறு. ஆப்பிள் we குழு 1953 அமைக்கப்பட்டதுங்கிறது சரி. அரசு துறையில் அமைப்பு மற்றும் முறை பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என என் கோபால் சுவாமி ஐயங்கார் குழு பரிந்துரைத்ததுங்கிறதும் சரி. எந்த அரசியலமைப்பு சட்டம் குடியரசுத் தலைவருக்கும் பாராளுமன்றத்தின் கீழ் அவையை கலைக்க அதிகாரம் அளிக்கிறது? விதி 85. பாராளுமன்ற நடைமுறையில் பூஜ்ய நேரம் என்பது இந்திய நாட்டின் கண்டுபிடிப்பு ஆகும். எந்த நாட்டோட கண்டுபிடிப்பு அப்படின்னா இந்தியா. எந்த அரசியல் விதி ஜம்மு காஷ்மீருக்கு தனி அரசியலமைப்பை வழங்குகிறது? விதி 370. லோக் ஆயுக்தா என்ற அமைப்பு முதன் முதலாக மகாராஷ்டிராவில் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1971. கூற்று காரணம் இரண்டுமே உண்மை. கட்டுப்பாடில்லாமையே சுதந்திரம் என்று பேராசிரியர் சீலி கூறுகிறார். இது சரி. சுதந்திரம் என்பது உரிமைகளின் வழி வந்தது. நல்ல ஒழுக்கமுள்ள சமுதாயத்தில் கட்டுப்பாடின்றி செய்வதற்கு ஏதுவாக இருப்பதே சுதந்திரம். இதுவும் சரி. இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி 280 விவாதிப்பது நிதி ஆணையம். பின்வருவனவற்றை பொறுத்துக. பல்வந்தராய் மேத்தா குழு சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்தல். அசோக் மேத்தா குழு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை பலப்படுத்துதல். GVK Rao குழு ஊரக மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு. LM Singhvi குழு சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்தல்.
சாரி LM Singhvi குழு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை மேலும் பலப்படுத்துதல். ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் மூணாவது, செகண்டுக்கு ஆன்சர் நாலாவது, தேர்டுக்கு ஆன்சர் இரண்டாவது, ஃபோர்த்துக்கு ஆன்சர் ஒன்றாவது. தேசிய கொடி பற்றிய தவறான விதியை கண்டுபிடிக்கவும். வேறு எந்த ஒரு கொடியையும் நமது தேசிய கொடியின் இடதுபுறமோ கொடியை விட உயரமாக பறக்க விடக்கூடாது அப்படிங்கிறது தவறான விதி. தேசிய கொடியை ஏற்றும் போதும் இறக்கும் போதும் கவனமாக செயல்படுங்கிறது சரியான விதி. சூரியன் மறையும் முன் தேசிய கொடியை இறக்கிவிட வேண்டும்ங்கிறதும் சரியானது. கொடியை கம்பத்தில் ஏற்றும் போது நாம் நேராக நிற்க வேண்டும்ங்கிறது சரியானது. சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? பிரிவு 21. கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? புதுச்சேரி. கட்சி மற்றும் சின்னம் அகில இந்திய. இதில் மூன்று இணைகள் என்ன செய்யுது அப்படின்னா சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. மூன்றாவது இணை தான் சரியாக பொருத்துள்ளது. தெலுங்கானா ராஷ்டிரியா சமிதி கார் சின்னம் அப்படிங்கிறது சரியானது. அரசியல் சாசன பகுதி 5இன் 5ஆம் அத்தியாயம் மக்களின் பொது பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தில் ஒரு உயர் அதிகாரியை நியமனம் செய்கிறார். அவர் டேஸ் ஆவார். இந்திய தலைமை தணிக்கை மற்றும் கணக்காளர் ஆவார். தேசிய ஊராட்சி நாள் ஏப்ரல் 24. பொறுத்துக. சர்க்காரியா ஆணையம் மத்திய அரசாங்கம், ராஜமன்னார் குழு தமிழ்நாடு அரசாங்கம், அனந்தபூர் சாஹிப் தீர்மானம் அகாலிதளம், பொம்மை தீர்ப்பு உச்சநீதிமன்றம். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முழு பொருளை கண்டுணர்வதற்கான திறவுகோல் எது? முகப்புரை. எவ்வாறு புதிய மாநிலங்களவை உருவாக்கலாம் அல்லது மாற்றியமைக்கலாம் என்பது பற்றி கூறும் பிரிவு 4. இந்திய குடியுரிமை பற்றிய ஷரத்துக்கள் அடங்கிய அரசமைப்பு சட்டத்தின் பகுதி 2. மாக்னா கார்ட்டா என்பது அடிப்படை உரிமைகள் பற்றிய ஆவணம். இதுவரைக்கும் இந்த பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டினை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.